கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெறுகின்றோம். சனீஸ்வரர் என்று சொன்னாலே அவர் வாதத்தின் தன்மையை குறிப்பிடுவர். வயோதிகம்னு சொல்றோம் இல்லையா, வயசான நிலையையும் குறிப்பிடுபவர், வலி வேதனை போன்றவற்றையும் சொல்பவர், வாழ்க்கையிலே கஷ்டப்படக்கூடிய ஒரு சில நிலைகளையும் சுட்டிக்காட்டுபவர். அப்போ சனீஸ்வரர் என்று சொன்னாலே ஒரு வயதானவர் பொறுமையுடன் நடந்து செல்வார் என்பதாக கற்பனை செய்து கொள்ள வேண்டும். இதே நெருப்பு ராசி என்று சொல்கின்றோம். நெருப்பு ராசின்னு சொன்னால் எதை சொல்கிறோம் அப்படின்னா, நாம் மேஷத்தையோ சிம்மத்தையோ தனுசையோ நெருப்பு ராசி அப்படின்றோம். இந்த நெருப்பு ராசியிலே ஒரு வயோதிகர் என்று சொல்லக்கூடியவர், ஒரு குளுமையை குறிக்கக்கூடியவர் செல்லும் பொழுது சில சிரமங்கள் ஏற்படுவது இயல்பு. உதாரணமாக மேஷத்திலே என்று நாம் எடுத்துக்கொண்டால் மேஷத்திலே சனீஸ்வரர் நீச்சம் அடைகிறார் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. எனினும் மேலோட்டமாக சனீஸ்வரர் மேஷத்தில் இருப்பதினாலே துன்பத்தை தந்து விடுவார் என்று நாம் கருத்தில் கொள்ளக்கூடாது. உதாரணமாக மேஷத்திலே சனீஸ்வரர் விற்றிருக்கிறார், எனினும் செவ்வாயானவர் மகரத்திலோ அல்லது கும்பத்திலோ இருக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு விதத்திலே பரிவர்த்தனை யோகம் என்று மாறிவிடும். அப்போ சனீஸ்வரர் மேஷத்தில் இருந்தாலும் அந்த ராசிக்குரியவர் எங்கே இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். அதே போல சனீஸ்வரர் ஆனவர் சிம்மத்திலே விற்றிருக்கிறார், நெருப்பு வீடுதான். ஆனா அங்கே இருக்கக்கூடிய அந்த வீட்டின் அதிபதியாகிய சூரியன் என்பவர் எங்கே இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். அதே சூரியன் கும்பத்திலே இருந்து விட்டாலோ அல்லது அந்த சூரியனானவர் மகரத்தில் இருந்து விட்டாலோ அது ஒரு விதத்திலே பரிவர்த்தனை யோகம் என்று நாம் கொள்ள வேண்டும். மீண்டும் வருகிறோம். நாம் தனுசு என்று சொல்கின்றோம். தனுசிலே நமக்கு சனீஸ்வரர் விற்றிருக்கின்றார். எனினும் அந்த வீட்டின் அதிபதி எங்கே இருக்கின்றார் என்பதை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். அதே போல நீர்ராசி என்று சொல்கின்றோம். நீர்ராசி என்று சொல்லிவிட்டாலே கடகத்தை எடுத்துக்கொள்கின்றோம். கடகத்திலே தான் பூச நட்சத்திரம் இருக்கிறது. சனீஸ்வரர் தன் நட்சத்திரத்திலே அமர்ந்து விடுகிறார் என்று கற்பனை செய்து கொள்வோம். அதே போல பூச நட்சத்திரத்திலே அவர் நமக்கு மூன்றாம் பாதத்திலே அமர்ந்து விடுகிறார் என்று எடுத்துக்கொண்டால் நவாம்சத்திலே சனீஸ்வரர் உச்சம் என்ற நிலையை அடைந்து விடுவார். அப்போ நாம் யோசிக்கிறோம், நீர்ராசி என்று சொன்னால் கடகத்தை சொல்கின்றோம், அதே போல நாம் விருட்சிகத்தை சொல்கின்றோம், மீண்டும் மீனத்தை சொல்கின்றோம். எனினும் இந்த மூன்று நீர் ராசிகளிலும் சனீஸ்வரருக்கு நட்சத்திரம் உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒன்று அனுஷம், மற்றொன்று இங்கே பூசம், மற்றொன்று நமக்கு உத்திரட்டாதி. இந்த மூன்று நட்சத்திரத்தில் சனீஸ்வரர் அமரும் பொழுது ஓரளவு அதன் தன்மைகள் நலமாக இருக்கும் என்பது கண்கூடு. அதே போல நீர் ராசியிலே அமர்ந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நீர் ராசியிலே நாம் மீனத்திலே சனீஸ்வரர் இருக்கிறார். எனினும் குரு என்று சொல்லக்கூடியவர் மகரத்திலோ கும்பத்திலோ அமர்ந்து விட்டால் அதுவும் ஒரு பரிவர்த்தனை யோகத்தை தந்துவிடும்.
எனவே பொதுவாகவே நீர் ராசி நெருப்பு ராசி என்றெல்லாம் அச்சப்பட தேவை கிடையாது. மேலும் சனீஸ்வரர் யாரை பார்க்கிறார், சனீஸ்வரர் யாரால் பார்க்கப்படுகிறார் என்பது முக்கியம். உதாரணமாக சனீஸ்வரர் செவ்வாயால் எட்டாம் பார்வையாக பார்க்கப்படுகிறார் என்று ஒரு கற்பனைக்கு வைத்துக் கொள்வோம். சனீஸ்வரர் செவ்வாயால் எட்டாம் பார்வையாக பார்க்கப்படும் பொழுது அந்த சனீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவருக்கு முருகப்பெருமானது வழிபாடுகளை செய்ய துவங்கிவிட்டால் பெருமளவு அவரால் வரக்கூடிய தீமைகள் குறைய துவங்கும். எட்டாம் பார்வை உதாரணத்துக்கு சொல்கிறேன். சனீஸ்வரர் தன் சொந்த வீடான கும்பத்திலே இருக்கிறார். எப்பொழுது நமக்கு கடகத்திலே இருக்கக்கூடியவர் தான் நீச்சமான செவ்வாய் தான் எட்டாம் பார்வையாக சனீஸ்வரரை பார்த்து விடுகிறார். ஜாதகர் எவ்வளவோ முயற்சி செய்கிறார், வாழ்க்கையிலே பெரும் முன்னேற்றம் இல்லை. செவ்வாய் சனியை பார்க்கிறது, சனீஸ்வரர் செவ்வாயை பார்க்கவில்லை. எனினும் வாழ்க்கையிலே தடை தடங்கள் ஏமாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற சூழலிலே முருகப்பெருமானது வழிபாடுகள் பெரும் அளவு, அதுவும் அபிஷேகம் ஆராதனை போல ஏதோ ஒரு வழிபாடுகளை செய்ய செய்ய அந்த துன்பத்தின் நிலைகள் குறைவதை அனுபவத்திலே கண்டுள்ளோம். எனவே பொதுவாகவே நீர் ராசியிலோ நெருப்பு ராசியிலோ சனீஸ்வரர் இருந்தால் ஒரு முதியவர் இருக்கிறார், அவருக்கு சற்று வெப்பம் அதிகமானாலும் உடல்நல சிக்கல் வந்துவிடும். அதே ஒரேடியாக குளிரில் இருந்தாலும் ஒரு நீரிலே இருந்தாலும் அதுவும் சிக்கலை தந்துவிடுகிறது என்பதைப் போலத்தான் இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனினும் இது ஒரு தற்காலிகமான நிகழ்வுத்தானே தவிர நாம் மற்ற கிரகங்களின் ஒரு அசைவை வைத்துத்தான் முழுமையான பலனை சொல்ல முடியும். அதே போல சனீஸ்வரர் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, லக்னம் நன்றாக இருந்துவிட்டால் ஒரு ஜாதகருக்கு லக்னாதிபதி தான் இங்கு. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பழம் ஜோதிடர்கள் ஜோதிடத்திலே லக்னத்தின் பலத்தை அறிந்த பின் பலனை கூறு என்றுதான் சொல்லுவார்கள். ஓரளவு லக்னம் 6 8 12 மறையல அப்படின்னு சொல்லிட்டாலே அது ஏதேனும் வகையிலே முன்னேற்றம் அடைந்துவிடும். மேலும் லக்னம் என்று சொன்னால் அஷ்டக வர்க்கத்தில் லக்னத்தின் புள்ளி ஒரு 28க்கு மேலே இருந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே அந்த ஜாதகர் ஏதோ ஒரு வகையிலே மீண்டு விடுவார். சிலருக்கு ஒரு கேள்வி, நான்கில் ராகு தீமையானதா? நான்கில் ராகு என்று சொன்னாலே பொதுவாக தீமையானது என்ற ஒரு கருத்தை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதே நான்கில் ராகு இருக்கிறது, மீனத்தில் ராகு இருக்கிறது, வெளிநாடு செல்கிறார், மிகுந்த பெயரையும் புகழையும் தந்துவிடும். நான்கில் ராகு இருக்கிறது, 12இல் சனீஸ்வரர் இருந்து விட்டால் வெளிநாட்டிலே சென்றால் பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை ஒரு யோகத்தை தந்து பெரும் பெயரும் புகழும் வாங்கியவர்கள் உண்டு. எனினும் பொதுவாக கேட்டால் 12இலே சனீஸ்வரர் இருந்தால் அது அவ்வளவு சிறப்பல்ல என்பார்கள். அதே சனீஸ்வரர் வெளிநாட்டிலே சென்று விட்டால் பெரும் யோகத்தை கண்டு விடுவார்.
நான்கில் ராகு வித்தியாசமான எலக்ட்ரானிக்ஸ் துறை சார்ந்த படிப்புகளை எடுத்து விட்டாலோ அல்லது ராகு என்று சொன்னாலே அதி நவீன வளர்ச்சி என்பார்கள். அதுக்கு வெளிநாட்டு மொழி, அந்நிய மொழி என்பாங்க. அது போன்ற ஏதோ ஒன்றை கற்க துவங்கிவிட்டாலோ நான்கில் உள்ள ராகு நலத்தை தந்து விடுகிறது. நான்கில் உள்ள ராகுனா 10ல கேது இருக்கும்னு அர்த்தம். 10ல் கேது இருந்து விட்டாலும் கணபதியின் வழிபாடு மேலும் சிறப்பை தந்துவிடும். அதே இந்த ராகுவும் கேதுவும் அதிக பாகையில் இருந்து விட்டால் பராசக்தியின் வழிபாடும் கணபதியின் வழிபாடும் ஒரு அரசனுக்கு ஒப்பான மரியாதையையும் பெரும் கற்றோர் சபையில் பெரும் நலன்களையும் தந்துவிடும். இப்போ இந்த நான்கில் ராகு எதை குறிக்கிறது என்று சொன்னால், தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை, இருதயம் போன்றவற்றிலும் சற்று கவனம் தேவை என்பதையே நான்கில் ராகு குறிக்கிறது. அதே போல ஐந்தில் ராகு என்று சொல்லிவிட்டாலோ ஆண் குழந்தைகள் பிறப்பதற்கும் ஒரு பெரும் வாய்ப்பு உண்டு என்பது ஒரு நலமே. ராகு என்று சொன்னாலே 3, 6, 8, 12. அதே போல ஏனென்றால் எங்கெல்லாம் முயற்சிகள் தேவைப்படுகிறதோ அது போன்ற வீடுகளில் ராகு இருந்தால் நலம். இதே இரண்டில் ராகு அமைந்து விட்டாலோ வார்த்தைகளிலே ஏதோ ஒரு வகையிலே வம்பு வழக்கிலே சிக்க வைத்துவிடும். இரண்டில் ராகு இருந்தால் அன்னை பராசக்தியின் வழிபாடு அனைத்து நலத்தையும் வளத்தையும் தந்து காப்பாற்றும் என்பதும் ஒரு அனுபவ உண்மை. அதே போல லக்னத்தில் ராகு இருந்து விட்டால் பிடிவாத குணம் இருக்கும். அது சரியாக சேனலைஸ் செய்துவிட்டால் வாழ்க்கையிலே வெற்றியாளராக மாற்றிவிடும். இதையும் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். பத்திலே ராகு இருக்கிறது என்று சொன்னால் முயற்சி அதிகமாக செய்ய செய்ய அதே தொழிலில் பெரும் லாபத்தை தரும். அரசியலில் பெரும் பதவிகளில் இருப்பவர்களுக்கு 11இல் ராகு இருப்பதை அனுபவத்திலே கண்டிருக்கிறேன். 12இல் ராகு இருந்து வெளிநாட்டிற்கு சென்று ஒரு பெரும் பதவியை தரும். அதை பதவி இருக்கும் பொழுதே சம்பாதித்துக் கொண்டு மீண்டும் தன் தாய்நாட்டிற்கு திரும்பி வந்துவிட வேண்டிய ஒரு தன்மையும் குறிக்கும். எனவே பொதுவாக ராகு கேது அப்படின்னா பயப்பட தேவை கிடையாது. சனீஸ்வரரை பொறுத்த மட்டும் சனீஸ்வரனும் சந்திரனும் ஏதோ ஒரு வகையிலே சம்பந்தப்பட்டு விட்டால் மீடியாவிலே மிக பெரும் புகழை அடைந்து விடலாம். சனீஸ்வரர் மூன்றாம் பார்வையிலே சந்திரன் இருக்கிறது, ஏழாம் பார்வையிலே சந்திரன் இருக்கிறது, 10ஆம் பார்வையிலே சந்திரன் இருக்கிறது என்று சொன்னால், அதிலும் குறிப்பாக 10ஆம் பார்வையிலே சந்திரன் எல்லாம் இருந்து விட்டால் மீடியாவில் புகழை வாரி கொடுக்கும். அதே சனீஸ்வரர் குருவுடன் சேர்ந்துட்டாலோ பார்த்து விட்டாலோ நாம் சற்று இறை வழிபாட்டை அதிகமாக செய்ய செய்ய, புராணங்களை படிக்க படிக்க பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்லக்கூடிய நிலைகள் அகலும், வாழ்க்கையிலே ஒரு சிறப்பை தரும். எனினும் சனீஸ்வரர் என்று சொன்னாலே பாதத்தை குறிப்பவர். யாரெல்லாம் குருவின் பாதத்தை அவ்வப்போது வணங்கி வருகிறார்களோ, யாரெல்லாம் அவ்வப்போது ஆலயம் சென்று தலையிலே அந்த சடாரி வைப்பாங்க இல்லைங்களா பெருமாள் கோயிலில், அதை வச்சுட்டு வராங்களோ அவங்களுக்கெல்லாம் சனீஸ்வரரின் பாதிப்பு வெகு வெகு குறைவாக இருக்கும் என்பதும் அடியேன் அனுபவத்திலே உணர்ந்தது. இருக்கிறதுல டஃப்பான காம்பினேஷன்னா சனீஸ்வரனும் ராகுவும். அது போன்ற காம்பினேஷன் இருந்தால் அருகில் உள்ள ஆர்ஃபனேஜஸ்க்கு காலடி கால் காலணி வாங்கி தரலாம், இந்த கால் விரிப்புகள் வாங்கி தரலாம். இது போல ஏதோ ஒன்று இயலாத முதியோர் இல்லங்களுக்கு உதவலாம். இதெல்லாம் செஞ்சால் சனீஸ்வரர் ப்ளஸ் ராகுவோடைய பாதிப்புகள் குறையும். மேலும் இந்த சனீஸ்வரர் கேது என்று சொல்லிவிட்டால் இன்ஜினியரிங் படிப்புகள், எலக்ட்ரானிக்ஸ் போன்றவற்றுக்கு ரொம்ப நல்லது. நெருப்பு ராசி சனீஸ்வரர் கேதுவின் நட்சத்திரத்தான அஸ்வினி மகம் மூலத்திலே உட்கார்ந்திருந்தால் தவம், தியானம், யோகம், மறுபிறப்பற்ற தன்மை போன்றவற்றுக்கான ஆன்மீக தேடலுக்கு மிகச்சிறந்த அமைப்பாக இருக்கும். மேலும் மற்றொரு வகுப்பில் சந்திப்போம். சிவசிவா.